பொங்கல்னு சொன்னா நான் மறுபடியும் சாப்பிட்ற விஷயத்துக்கே வரேன். ஏன்னா எனக்கு அதான் முக்கியம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், கரும்பு, அப்புறம் உறவினர், சினிமா, முக்கியமாக தொலைக்காட்சி சிறப்பு நிகழ்ச்சிகள். ஆனால் உமா, அதுக்கு தான் நம்ம ஊரில் இப்போ கரண்ட் ரொம்ப தேவைப்படுதே.
அச்சச்சோ, அதெல்லாம் இங்க எதுக்கு பேசுறீங்க இப்போ?
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கருத்துக்கு தான் ஃபேஸ்புக்கில் வேற கமெண்ட் போட்டு யாரோ மாட்டிக்கிட்டாங்கன்னு படித்தேன். நான் என் பட்டியலுக்கே வரேன். புத்தாடை, முக்கியமாக ஒரு விஷயம் உமா, பொங்கல் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா தூங்கணும்.
உண்மைதான் ஸ்வேதா. ஆனா உங்க பட்டியல ஒரு முக்கியமான விஷயத்தையே சொல்ல மறந்துட்டீங்க. என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியா? அப்படி என்ன ஒரு விஷயம்?
ரொம்ப யோசிக்காதீங்க, நான் ஒரு சின்ன பழமொழியோட சொல்றேன் கேளுங்க. உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இப்ப தெரியுதா நம்ம யார் மறந்துட்டோம்னு? நம்ம உழவர்கள் தாங்க. இயற்கைக்கு நன்றி செலுத்தி அறுவடை நாளை உகந்து கொண்டாடுற தமிழர் திருநாள் தான் நம் பொங்கல் விழா. இந்த சந்தோஷமான விழாவை உலகம் உள்ள எல்லா மக்களும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருப்பாங்க. கிராமங்கள்ல 3-4 நாட்கள் கொண்டாடுவாங்க. அது மாதிரி இல்லாம ஏதோ இங்க நம்ம தமிழ் சொந்தங்கள்லாம் ஒன்னா கூடி தமிழ் சங்கமம் மூலமா பல்வேறு பொங்கல் நிகழ்ச்சிகளை கொண்டாடிட்டு இருக்கோம்.
என்ன உமா சொல்றீங்க? 3-4 நாட்கள் கொண்டாட்டமா?
ஆமா ஸ்வேதா, பொங்கல்னா நம்ம ஊர்ல 4 நாள் கொண்டாடுவோம். முதல் நாள் போகி பொங்கல், இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல்னு சொல்லுவோம், சூரிய பொங்கல்னு சொல்லுவோம். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல்னு சொல்லுவோம்.
4 வகையான பொங்கலா? எங்க இந்த போகி பொங்கலை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
போகின்னு சொன்னோம்னா இன்னொரு பழமொழி ஞாபகத்துக்கு வருதுங்க. பழையன கழிதலும் புதியன பூதலும்னு சொல்லுவோம். போகி அன்னைக்கு என்ன பண்ணுவோம்? வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பழைய வேண்டாத குப்பைகள் எல்லாம் விட்டெரிக்கும் நாள். அதே மாதிரி அன்னைக்கு மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை அழிக்கணும்னு கருத்துல கொண்டு அதை போக்கின்னு சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல. இப்ப நாளடைவில் அது மருகி போகின்னு மாறிடுச்சு. போகி அன்னைக்கு கிராமப்புறங்கள் தாங்க ரொம்ப அழகா இருக்கும். அவ்வளோ அழகா வண்ணம் புது வண்ணம்லாம் போட்டு வண்ண வண்ண கோலங்கள் போட்டு புது பொலிவுடன் இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததா தைப்பொங்கலை பத்தி பார்க்கலாமா?
தைப்பொங்கலை பத்தி நான் சொல்றேன். தை மாதம் முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அறுவடை முடிஞ்சு நல்ல விளைச்சல் கொடுத்ததுக்காக உதவிய பூமி, இயற்கை சேர்த்து உழைச்ச கால்நடைகளுக்கு நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாள் தான் பொங்கல் விழா. பொங்கல் அன்னைக்கு சீக்கிரமா எழுந்து வீட்டு முற்றத்துல கோலம் போட்டு புதுப்பானை வச்சு மஞ்சள் காப்பு போட்டு பல காய்கறிகள், கரும்பு எல்லாம் படைச்சு பொங்கல் செய்வாங்க. பொங்கல் பொங்கி வரும்போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சந்தோஷமா சொல்லி கொண்டாடுவாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆமா ஸ்வேதா, பொங்கல்னா நம்ம ஊர்ல ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. பொங்கலுக்கு அடுத்த நாள் வரதான் மாட்டு பொங்கல். அதை வந்து பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க, கன்று பொங்கல்னு சொல்லுவாங்க.
உழவர் வாழ்களை வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கிற மாடுகளுக்கும் கன்றுகளுக்கும் நன்றி செலுத்தும் நாள் தான் மாட்டுப் பொங்கல். நீங்கள் எப்படி சக்கரை பொங்கல் அன்னைக்கு, தைப்பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல்லாம் வச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பண்ணுவீங்கன்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளோட வீடு, அதாவது நம்ம தொழுவோன்னு சொல்லுவோம், அதெல்லாம் சுத்தம் பண்ணி வண்ண வண்ண கோலங்கள் போட்டு மாடுகளுக்கு குளிப்பாட்டி கொம்பெல்லாம் சீவி பல வண்ணங்கள் போட்டு சலங்கை எல்லாம் போட்டு அவ்வளோ அழகுபடுத்துவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் தொழுவத்திலேயே மாடி சக்கரை பொங்கல் பண்ணி மாடுகளுக்கெல்லாம் கொடுத்து மக்கள் எல்லாம் ஒன்றா பகிர்ந்து சாப்பிடுவாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இது என்னவோ மதுரை அது பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல ஜல்லிக்கட்டு, ரேக்லா பந்தயம்லாம் கோலாகலமா நடக்குமே, அதுதானே?
சரியா சொன்னீங்க ஸ்வேதா. அடுத்ததான் நம்ம வந்து கடைசியாக காணும் பொங்கலை பார்க்கலாம். காணும் பொங்கல் பார்த்தீங்கன்னா அது கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் காணும் பொங்கல் அன்னைக்கு மக்கள்லாம் பல உறவினர்களையும் நண்பர்களையும் பார்த்து அவங்க மகிழ்ச்சியாக பல விஷயங்களை பேசி மகிழ்ச்சியை பரிமாறிக்குவாங்க. அதே மாதிரி கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் பல விளையாட்டு போட்டிகள், வழுக்கு மரம், சறுக்கல், இந்த மாதிரி பல வீர விளையாட்டுகள்லாம் நடக்கும். என்ன ஸ்வேதா, பொங்கல் நிகழ்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா ஆமா, பொங்கல் சிறப்புகள் எல்லாம் என்னையும் சேர்த்து எங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா சொல்லிட்டீங்க. அதே சந்தோஷத்தோடையும் புத்துணர்ச்சியோடையும் கலை நிகழ்ச்சிகளை பார்க்க ஆரம்பிக்கலாமா?
பார்க்கலாமே. முதல் நிகழ்ச்சி என்னங்க ஸ்வேதா?
முதலாவதாக திருப்பாவை. இது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். இப்பாடல்களை இயற்றியவர் ஸ்ரீ ஆண்டாள். அந்த பக்திமயமான பாடல்களை நம்ம குழந்தைங்க இங்க அழகா நம்மளுக்கு பாடி காட்ட வராங்க. நாம் அமைதியா பக்தியோட அந்த பாடல்களை கேட்டு ரசிப்போம். வாங்க.
Testing. Hello.
Hi. Hello. Testing.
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 தாராளமா தாராளமா. நான் யோசிச்சேன் நான்.
Hello.
Left, right.
Hello?
Hello? Hello? Please quiet down.
Bye, Dad.